நீங்கள் பார்த்து ரசித்துக் கொண்டிருப்பது உங்கள் Moon Media India தொலைக்காட்சி. நீங்கள் பார்த்து ரசித்துக் கொண்டிருப்பது உங்கள் Moon Media India தொலைக்காட்சி. நீங்கள் பார்த்து ரசித்துக் கொண்டிருப்பது உங்கள் Moon Media India தொலைக்காட்சி. நீங்கள் பார்த்து ரசித்துக் கொண்டிருப்பது உங்கள் Moon Media India தொலைக்காட்சி.
நாளும் ஒரு திருக்குறள். அறத்துப்பால். நடுவு நிலைமை. வாணிகம் செய்வார்க்கு வாணிகம் பேணி பிறவும் தமபோல் செய்யின். விளக்கம்: பிறர் பொருளையும் தம் பொருள்போல் போற்றி செய்தால் அதுவே வாணிகம் செய்வோருக்கு உரிய நல்ல வாணிக முறையாகும்.
வணக்கம். மூன் மீடியா செய்திகளுக்காக உண்ணாமலை சம்பந்தம். இன்றைய முக்கிய செய்திகள்.
புதுச்சேரியில் புத்தாண்டு கொண்டாட்டம். கடற்கரையில் ஆயிரக்கணக்கானோர் ஒன்று கூடி ஆட்டம் பாட்டத்துடன் கொண்டாட்டம். புத்தாண்டு கொண்டாட்டத்தில் போதையில் ரகளை தட்டிக்கேட்ட மீனவரை கல்லால் அடித்துக் கொன்ற கும்பல். புத்தாண்டை ஒட்டி மணக்குள விநாயகர் ஆலயத்தில் குவிந்த பக்தர்கள் நீண்ட வரிசையில் நின்று விநாயகரை வழிபட்டு சென்றனர்.
இனி விரிவான செய்திகள்.
ஆட்டம் பாட்டம் கொண்டாட்டத்துடன் புத்தாண்டை உற்சாகமாக வரவேற்ற புதுச்சேரி மக்கள் மற்றும் சுற்றுலா பயணிகள். மேலும் புதுச்சேரியில் முதல் முறையாக இந்த புத்தாண்டில் வானில் வர்ணஜாலம் அடித்த ட்ரோன்கள் ஷோ சுற்றுலா பயணிகள் மற்றும் பொதுமக்களை வெகுவாக கவர்ந்தது. சுற்றுலா நகரமான புதுச்சேரியில் ஆங்கில புத்தாண்டை கொண்டாடுவதற்காக தமிழகம், கர்நாடகா, கேரளா, ஆந்திரா, தெலுங்கானா மற்றும் வெளிநாட்டு சுற்றுலா பயணிகள் லட்சக்கணக்கானோர் புதுச்சேரிக்கு வருகை புரிந்தனர். சுற்றுலா பயணிகளை மகிழ்விக்கும் வகையில் புதுச்சேரி அரசு மற்றும் தனியார் நிறுவனங்கள் சார்பில் நட்சத்திர விடுதிகள், திறந்தவெளி மைதானத்தில் பல்வேறு கேளிக்கை நிகழ்ச்சிகள் நடத்தப்பட்டன. குறிப்பாக புத்தாண்டை வரவேற்க குழந்தைகள் முதல் பெரியவர்கள் வரை மற்றும் சுற்றுலா பயணிகள் பல்லாயிரக்கணக்கானோர் கடற்கரை சாலையில் திரண்டனர். அங்கு சுற்றுலாத்துறை சார்பில் நடைபெற்ற இன்னிசை நிகழ்ச்சியில் இசைக்கு ஏற்றவாறு நடனமாடி தங்களது மகிழ்ச்சியை வெளிப்படுத்தினர். இதனிடையே புதுச்சேரியில் முதன்முறையாக ட்ரோன் ஷோ நடத்தப்பட்டது. புத்தாண்டு பிறப்பதற்கு ஐந்து நிமிடத்திற்கு முன் வானில் பறக்கவிடப்பட்ட நூற்றுக்கும் மேற்பட்ட ட்ரோன்கள் வண்ண மின் விளக்குகளை மின்னியவாறு புதுச்சேரியின் பாரம்பரிய சின்னங்கள், புத்தாண்டு வாழ்த்து மற்றும் பல்வேறு வாழ்த்து வாசகங்களை வானில் மிளிர செய்தது.
Five, four, three, two, one.
இவற்றை சுற்றுலா பயணிகள் ஆர்வத்துடன் கண்டு ரசித்து ஆரவாரம் செய்தனர். தொடர்ந்து வான வேடிக்கை மற்றும் லேசர் ஷோவும் நடத்தப்பட்டு புதிய ஆண்டுக்கு வரவேற்பு அளிக்கப்பட்டது. அதேபோல சரியாக பன்னிரண்டு மணி ஆனதும் அனைவரும் ஒன்று சேர்ந்து ஹாப்பி நியூ இயர் என்று உற்சாகமாக குரல் எழுப்பியபடியும் கைகளை குலுக்கியும் புத்தாண்டை வரவேற்றனர். இதனைத் தொடர்ந்து கடற்கரை சாலையில் இருந்து அனைவரையும் போலீசார் பாதுகாப்புடன் வெளியேற்றினர். இதேபோல நள்ளிரவு தேவாலயங்களிலும் புத்தாண்டை ஒட்டி சிறப்பு பிரார்த்தனைகள் நடைபெற்றது. மேலும் இந்த புத்தாண்டு கொண்டாட்டம் புதுச்சேரியில் எவ்வித அசம்பாவித சம்பவங்களும் நடைபெறாமல் அமைதியாக நடந்து முடிந்தது.
புதுச்சேரி கடற்கரையில் ட்ரோன் ஷோ.
வாழும் போதும் வாழ்க்கைக்கு பிறகும் பணம் உங்களுக்கு பெருகிக் கொண்டே இருக்கும். அனைவருக்கும் புதிய வாய்ப்பு. நீங்கள் உழைக்கும் குணம் கொண்டவரா? அப்படியானால் நீங்கள் நேர்மையுடன் முதலீடு இல்லாமல் சம்பாதிக்க அரிய வாய்ப்பை நாங்கள் தருகிறோம். மேலும் எரிவாயு godown, super market, solar plant அமைத்து பணம் சம்பாதிக்கலாம். முக்கியமாக முதலீடு இல்லாமல் வருமானம் வரும் வாய்ப்பு. வயது வேறுபாடின்றி, கல்வி தகுதியின்றி அனைவரும் இணைந்து பணம் சம்பாதிக்கலாம். வாருங்கள், எல்டிபிஎஸ் பசார் உங்களை அன்போடு வரவேற்கிறது. எங்களுடன் இணைந்து நேர்மையான முறையில் பணத்தை சம்பாதியுங்கள். புதுச்சேரி வைத்திக்குப்பத்தில் வீட்டின் அருகே கஞ்சா போதையில் ரகளையில் ஈடுபட்டவர்களை தட்டிக்கேட்ட மீனவர் கல்லால் அடித்து படுகொலை செய்யப்பட்டார். குற்றவாளிகளை கைது செய்ய வலியுறுத்தி உறவினர்கள் மறியல் போராட்டத்தில் ஈடுபட்டதால் பரபரப்பு நிலவியது. புதுச்சேரி வைத்திக்குப்பம் பகுதியைச் சேர்ந்தவர் மீனவர் செந்தில். நேற்றிரவு புத்தாண்டு கொண்டாட்டம் என்பதால் அதே பகுதியைச் சேர்ந்த சில இளைஞர்கள் கஞ்சா மற்றும் மது போதையில் செந்தில் வீட்டின் அருகே ரகளையில் ஈடுபட்டதாக தெரிகிறது. இதனை தட்டி கேட்ட மீனவர் செந்திலுக்கும் இளைஞர்களுக்கும் இடையே கடுமையான வாக்குவாதம் ஏற்பட்டிருக்கின்றது. ஒரு கட்டத்தில் ஆத்திரமடைந்த இளைஞர்கள் அருகில் இருந்த கல்லை எடுத்து செந்திலை சரமாரியாக தாக்கினர். அதில் பலத்த காயமடைந்த அவர் ரத்த வெள்ளத்தில் மிதந்தார். இதனை அடுத்து அக்கம் பக்கத்தில் உள்ளவர்கள் செந்திலை மீட்டு அரசு மருத்துவமனையில் சேர்த்தனர். ஆனால் அவர் சிகிச்சை பலனின்றி உயிரிழந்தார். இதனிடையில் குடிபோதையில் மீனவரை கொலை செய்த இளைஞர்களை உடனடியாக கைது செய்ய வேண்டும் என வலியுறுத்தி அந்த பகுதி மக்கள் துணைநிலை ஆளுநர் இல்லம் அருகே மறியல் போராட்டத்தில் ஈடுபட்டனர். இதனை அடுத்து சம்பவ இடத்திற்கு வந்த போலீசார் மறியலில் ஈடுபட்டவர்களிடம் சமாதான பேச்சுவார்த்தை நடத்தினர். தொடர்ந்து அவர்கள் குற்றவாளிகளை உடனடியாக கைது செய்ய வேண்டும் என வலியுறுத்தி கண்டன கோஷங்களை எழுப்பினார்கள். இதனால் சிறிது நேரம் பலத்த பரபரப்பு நிலவியது. மேலும் குற்றவாளிகள் உடனடியாக கைது செய்யப்படுவார்கள் என்று உறுதி அளித்ததன் பேரில் அவர்கள் மறியல் போராட்டத்தை கைவிட்டனர். இதனிடையில் வைத்திக்குப்பம் பகுதியைச் சேர்ந்த இரண்டு இளைஞர்களை கைது செய்த போலீசார் அவர்களிடம் விசாரணை நடத்தி வருகின்றனர். புத்தாண்டின் முதல் நாளிலேயே மீனவர் அடித்து கொலை செய்யப்பட்ட சம்பவம் புதுச்சேரியில் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது.
புத்தாண்டை ஒட்டி புதுச்சேரியில் உள்ள புகழ்பெற்ற மணக்குள விநாயகர் கோவிலில் அதிகாலை முதலே மக்கள் நீண்ட வரிசையில் நின்று விநாயகரை தரிசனம் செய்தனர். புதுச்சேரியில் புத்தாண்டை முன்னிட்டு புகழ்பெற்ற மணக்குள விநாயகர் கோவிலில் சிறப்பு ஏற்பாடுகள் செய்யப்பட்டது. காலை நான்கு மணிக்கு நடை திறக்கப்பட்டு மூலவர் மணக்குள விநாயகருக்கு சிறப்பு அபிஷேக ஆராதனைகள் நடைபெற்றது. காலை ஐந்து மணிக்கு பொதுமக்கள் தரிசனத்திற்கு அனுமதிக்கப்பட்டனர். அபிஷேக ஆராதனை முடிந்து மூலவருக்கு தங்க கவசம் அணிவிக்கப்பட்டது. உட்பிரகாரத்தில் உற்சவர் சிறப்பு அலங்காரத்தில் அருள்பாலித்தார். மேலும் காலை முதலே பக்தர்கள் நீண்ட வரிசையில் நின்று விநாயகரை தரிசனம் செய்தனர். பக்தர்கள் விரைவாக தரிசனம் செய்ய சிறப்பு அர்ச்சனைகள் அனைத்தும் ரத்து செய்யப்பட்டு சர்வ தரிசனத்திற்கு மட்டுமே ஏற்பாடு செய்யப்பட்டது. தரிசனத்திற்கு வந்த பக்தர்கள் கோவில் நிர்வாகம் சார்பில் லட்டு பிரசாதமாக வழங்கப்பட்டது. டெல்லியில் ஆண்டுதோறும் ஜனவரி இருபத்தி ஆறாம் தேதி நடைபெறும் குடியரசு தின விழாவில் முப்படைகளின் அணிவகுப்பு மற்றும் அலங்கார ஊர்திகளின் அணிவகுப்பு நடத்தப்பட்டு வருகிறது. இதில் பல்வேறு மாநிலங்கள் மற்றும் யூனியன் பிரதேசங்களில் அலங்கார ஊர்திகள், பல்வேறு துறைகள் மற்றும் துணை ராணுவத்தின் அலங்கார ஊர்திகள் இடம்பெறும். அந்த வகையில் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு ஜனவரி இருபத்தி ஆறாம் தேதி டெல்லியில் நடைபெறவுள்ள குடியரசு தின விழா அலங்கார ஊர்தி அணிவகுப்பில் புதுச்சேரி அரசின் அலங்கார ஊர்தி இடம்பெற மத்திய அரசு ஒப்புதல் அளித்துள்ளது. புதுச்சேரியின் கைவினை கலாச்சாரத்தின் வளமான பாரம்பரியம் மற்றும் ஆரோவிலின் நோக்கம் என்ற கருப்பொருளை அடிப்படையாக கொண்டு வடிவமைக்கப்படும் இந்த அலங்கார ஊர்தி புதுச்சேரி யூனியன் பிரதேசத்தின் செழுமையான கலாச்சார பாரம்பரியம், பாரம்பரிய கைவினை திறன்கள் மற்றும் உலகளவில் போற்றப்படும் ஆன்மீக நகரமான ஆரோவில்லின் கனவை வெளிப்படுத்தும் வகையில் வடிவமைக்கப்படுகிறது. தலைமுறைகள் தோறும் பாதுகாக்கப்பட்டு வரும் மண்பாண்டங்கள், சுடுமண் சிற்பக்கலை மற்றும் சிற்ப கலைகளில் புதுச்சேரி கொண்டுள்ள நிலையான பாரம்பரியத்தையும் அதன் மரபுகளை உயிர்ப்புடன் தக்க வைத்துள்ள திறமையான கைவினை கலைஞர்களின் பெருமைகளையும் எடுத்துக்காட்டும் வகையில் இது அமைய உள்ளது. இவ்வகையான பாரம்பரிய கைவினைப் பொருட்கள் அந்தந்த பகுதியின் அடையாளத்தை உருவாக்குவதோடு உள்ளூர் வாழ்வாதாரங்கள், கலாச்சார தொடர்ச்சி மற்றும் சமூக வளர்ச்சியை எவ்வாறு ஆதரிக்கின்றன என்பதை எடுத்துக்காட்டும் வகையில் இந்த அலங்கார ஊர்தி அமைகிறது. இந்த அலங்கார ஊர்தியின் முற்புறத்தில் ஆரோவிலின் பொன்மயமான மாத்ரி மந்திர் மனித ஒற்றுமை, ஆன்மீக ஈடுபாடு மற்றும் உலக அமைதியின் அடையாளமாக உயர்ந்து நிற்கிறது. பல்வேறு கலாச்சார பின்னணியிலிருந்து வரும் மக்களின் ஒற்றுமை, வளர்ச்சி மற்றும் நிலைத்த வாழ்வை நோக்கிய பொது குறிக்கோளுடன் வாழும் உலக நகரமான ஆரோவிலின் கனவை இது குறிக்கிறது. போலி மருந்து வழக்கு விவகாரம் சுதந்திரமாக நடைபெற வேண்டுமென்றால் முதலமைச்சர் ரங்கசாமி, சபாநாயகர் செல்வம், உள்துறை அமைச்சர் நமச்சிவாயம் ஆகியோர் கூண்டோடு ராஜினாமா செய்ய வேண்டும் என்று முன்னாள் முதலமைச்சர் நாராயணசாமி வலியுறுத்தியுள்ளார்.
புதுச்சேரி முன்னாள் முதலமைச்சர் நாராயணசாமி அவரது இல்லத்தில் சந்தித்த நிர்வாகிகள் புத்தாண்டு வாழ்த்துக்களை தெரிவித்தனர். தொடர்ந்து செய்தியாளர்களை சந்தித்த அவர், மத்திய அரசு பாரதியார் பெயரை போற்றுவதும் மறுபுறம் அவரை களங்கப்படுத்துவதும் மோடி அரசின் வேலையாக உள்ளது. புதுச்சேரி பாரதியார் கிராம வங்கியின் பெயரில் பாரதியார் பெயரை மத்திய அரசு நீக்கியது உள்நோக்கம் கொண்டது என்றார். புதுச்சேரி ஆளும் பாஜக கூட்டணி அளித்த தேர்தல் வாக்குறுதிகளில் பத்து சதவீத வாக்குறுதிகள் கூட நிறைவேற்றப்படவில்லை. அறிவிக்கப்பட்ட திட்டங்கள் கிடப்பில் போடப்பட்டுள்ளது. எந்த ஒரு புதிய திட்டங்களும் நிறைவேற்றப்படவில்லை. இரண்டரை லட்சம் பேருக்கு வேலைவாய்ப்பு வழங்குவோம் என்று கூறியவர்கள் இரண்டாயிரத்தி நூறு பேருக்கு கூட வேலைவாய்ப்பு வழங்கவில்லை என்று குற்றம் சாட்டினார். போலி மருந்து விவகாரத்தில் இருபத்தி ஆறு பேர் கைது செய்யப்பட்டுள்ளார்கள். இதில் நேரடியாக சம்பந்தப்பட்ட அதிகாரிகள் மற்றும் அரசியல்வாதிகள் கைது செய்யப்படவில்லை. பாஜக, என்ஆர் congress சேர்ந்த முக்கிய அரசியல் புள்ளிகள் கையூட்டு பெற்று இருக்கிறார்கள். முதலமைச்சரும் சம்பந்தப்பட்டிருக்கிறார். சபாநாயகர் நேரடியாக சம்பந்தப்பட்டு இருக்கிறார் என்று தெரிவித்தார். போலி மருந்து தயாரிப்புக்கு துணை போனவர்கள் ஆட்சியில் இருக்கும் வரை வழக்கு விசாரணை சுதந்திரமாக நடைபெறாது. இவர்கள் அழுத்தம் கொடுப்பார்கள். வழக்கு விசாரணை சுதந்திரமாக நடைபெற வேண்டும் என்றால் நீதிமன்ற நீதிபதி மேற்பார்வையில் நடக்க வேண்டும் என வலியுறுத்திய அவர், முதலமைச்சர் ரங்கசாமி, சபாநாயகர் செல்வம், உள்துறை அமைச்சர் நமச்சிவாயம் ஆகியோர் ஆட்சியாளர்கள் கூண்டோடு ராஜினாமா செய்ய வேண்டும் என்றார். போலி மருந்து வழக்கில் பாஜகவினர் சம்பந்தப்பட்டிருந்தால் சிபிஐ வைத்து மத்தியில் உள்ள மோடி அரசாங்கம் மூடி மறைக்க பார்க்கிறது. இந்த வழக்கை சிபிஐக்கு அனுப்ப காலதாமதப்படுத்த முயற்சிகள் நடக்கிறது. இந்த வழக்கை முறையாக சிபிஐ விசாரிக்கவில்லை என்றால் சென்னை உயர்நீதிமன்றத்தில் வழக்கு தொடரப்படும் என்றார். புதுச்சேரியில் தயாரிக்கப்பட்ட போலி மருந்து இந்தியா மட்டுமல்ல இலங்கைக்கும் கடத்தப்பட்டுள்ளது. இது குறித்து விசாரணை மேற்கொள்ள வேண்டும் என்று வலியுறுத்திய நாராயணசாமி, புதிய பேருந்து நிலையத்தில் ஊழல் நடைபெற்றது போல அண்ணா திடல் மற்றும் அடுக்குமாடி குடியிருப்பில் கட்டிடத்திலும் ஊழல் நடந்திருப்பதாகவும், புதிய பேருந்து நிலையத்தில் ஊழல் நடைபெற்றது போல அண்ணா திடல் மற்றும் அடுக்குமாடி குடியிருப்பு கட்டப்பட்டதிலும் ஊழல் நடந்திருப்பதாகவும் குற்றம் சாட்டினார். வாழும் போதும் வாழ்க்கைக்கு பிறகும் பணம் உங்களுக்கு பெருகிக் கொண்டே இருக்கும். அனைவருக்கும் புதிய வாய்ப்பு. நீங்கள் உழைக்கும் குணம் கொண்டவரா? அப்படியானால் நீங்கள் நேர்மையுடன் முதலீடு இல்லாமல் சம்பாதிக்க அரிய வாய்ப்பை நாங்கள் தருகிறோம். மேலும் எரிவாயு godown, super market, solar plant அமைத்து பணம் சம்பாதிக்கலாம். முக்கியமாக முதலீடு இல்லாமல் வருமானம் வரும் வாய்ப்பு. வயது வேறுபாடின்றி, கல்வி தகுதியின்றி அனைவரும் இணைந்து பணம் சம்பாதிக்கலாம். வாருங்கள், எல்டிபிஎஸ் பசார் உங்களை அன்போடு வரவேற்கிறது. எங்களுடன் இணைந்து நேர்மையான முறையில் பணத்தை சம்பாதியுங்கள். புதுச்சேரியில் குடிபோதையில் காரை ஓட்டி சாலை ஓரம் இருந்த மீன் கடை மீது மோதி விபத்து ஏற்படுத்திய காரின் கண்ணாடிகளை அடித்து நொறுக்கிய பொதுமக்கள் காரில் இருந்த இளைஞர்களை தர்மடி கொடுத்து காவல் நிலையத்தில் ஒப்படைத்தனர்.
புதுச்சேரியில் புத்தாண்டு கொண்டாட்டத்திற்காக தமிழகம் மற்றும் பல்வேறு மாநிலங்களிலிருந்து ஆயிரக்கணக்கான மக்கள் புதுச்சேரியில் குவிந்தனர். நேற்று இரவு முழுவதும் பல்வேறு கடற்கரை பகுதியில் புத்தாண்டை கொண்டாடிய அவர்கள் இன்று காலை வீடு திரும்பினர். இந்த நிலையில் புத்தாண்டை கொண்டாடிவிட்டு இன்று காலை காரில் குடிபோதையில் வந்த இளைஞர்கள் உப்பளம் பகுதியில் சாலை ஓரம் இருந்த மீன்கடை மீது மோதி விபத்தை ஏற்படுத்தினர். இதனால் ஆத்திரமடைந்த அப்பகுதி மக்கள் விபத்து ஏற்படுத்திய கார் கண்ணாடிகளை அடித்து நொறுக்கியதுடன் காரில் இருந்த இளைஞர்களுக்கு தர்மடி கொடுத்து காவல் நிலையத்தில் ஒப்படைத்தனர். இதுகுறித்து வழக்கு பதிவு செய்த போலீசார் விபத்து ஏற்படுத்தியவர்களின் விவரங்கள் குறித்து விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். விவேகானந்தர் பிறந்த நாளை முன்னிட்டு பாஜக இளைஞரணி சார்பில் விவேகானந்தர் கோப்பை மாநில அளவிலான பகல் இரவு cricket போட்டிகள் நடக்க உள்ளதாக பாஜக மாநில தலைவர் வி பி ராமலிங்கம் தெரிவித்துள்ளார். புதுச்சேரி பாஜக மாநில அலுவலகத்தில் செய்தியாளர்களை சந்தித்த மாநில பாஜக தலைவர் வி பி ராமலிங்கம், ஜனவரி பனிரெண்டாம் தேதி சுவாமி விவேகானந்தரின் பிறந்தநாள் விழா தேசிய இளைஞர் தினமாக கொண்டாடப்படுகிறது. இதனை முன்னிட்டு புதுச்சேரி பாரதிய ஜனதா கட்சியின் இளைஞரணி சார்பாக விவேகானந்தர் கோப்பை மாநில அளவிலான பகல் இரவு cricket போட்டிகள் நடக்க உள்ளது. அண்ணா திடல் மைதானத்தில் ஜனவரி எட்டு முதல் பனிரெண்டாம் தேதி வரை போட்டிகள் நடைபெற உள்ளது. எட்டு ஓவர் போட்டிகளாக நடைபெறும் இந்த போட்டியில் மாநிலம் முழுவதும் இருந்து இளைஞர்கள் பங்கேற்க உள்ளனர். முதல் பரிசாக ஒரு லட்சமும், இரண்டாம் பரிசாக ஐம்பதாயிரமும், மூன்றாம் பரிசாக முப்பதாயிரமும், நான்காம் பரிசாக இருபதாயிரம் ரூபாயும், ஒவ்வொரு போட்டிக்கும் மேன் ஆஃப் the match விருதும் வழங்கப்படுகிறது. மேலும் மேன் ஆஃப் the series உள்ளிட்ட சிறப்பு விருதுகளை வழங்கப்பட உள்ளது. மொத்தம் நான்கு லட்சம் ரூபாய் மதிப்பிலான பரிசுகள் வழங்கப்பட உள்ளது. அனைத்து வீரர்களுக்கும் ஃபிட் இந்தியா மற்றும் கேலோ இந்தியா திட்டங்களும் இணைந்த பங்கேற்பு சான்றிதழ்களும் வழங்கப்பட உள்ளது. முன்பதிவு ஜனவரி ஒன்றாம் தேதி முதல் ஜனவரி நான்காம் தேதி வரை நடைபெறுகிறது என்று தெரிவித்த அவர், பேட்டியில் வெற்றி பெறும் அணிக்கு தமிழக பாஜக முன்னாள் தலைவர் annamalai கலந்து கொண்டு ஜனவரி பனிரெண்டாம் தேதி நடைபெறும் பரிசளிப்பு விழாவில் பரிசுகளை வழங்க உள்ளார் என்று தெரிவித்தார். இந்த செய்தியாளர் சந்திப்பின் பொழுது உள்துறை அமைச்சர் நமச்சிவாயம், இளைஞரணி மாநில தலைவர் ஆடல் அரசன் மற்றும் இளைஞரணி நிர்வாகிகள் பலர் உடனிருந்தனர். புதுச்சேரி ஊசுடு தொகுதி சேதராப்பட்டு பழைய காலனிக்கு மனைப்பட்டா மற்றும் அடிப்படை தேவைகளை நிறைவேற்ற கோரி மாபெரும் பட்டினி போராட்டம் நடைபெற்றது. புதுச்சேரி மாநிலம் ஊசுடு தொகுதி சேதராப்பட்டு பழைய காலனி மக்கள் இருபத்தைந்து ஆண்டு காலமாக மனைப்பட்டா வேண்டி புதுச்சேரி அரசுக்கு பலமுறை கோரிக்கை மனுக்கள் வழங்கியும் பல கட்ட போராட்டங்களும் நடத்தினார்கள். ஆனால் புதுச்சேரி அரசானது சேதராப்பட்டு பழைய காலனிக்கு மட்டும் மனைப்பட்டா வழங்காமல் தொடர்ந்து புறக்கணித்து வருகிறது. ஆகவே சேதராப்பட்டு மக்களை தொடர்ந்து வஞ்சிக்கும் புறக்கணிக்கும் புதுச்சேரி அரசை கண்டிக்கும் வகையில் இன்று சேதராப்பட்டு பழைய காலனியில் பொதுமக்கள் ஒருங்கிணைந்த மாபெரும் பட்டினி போராட்டம் நடைபெற்றது. இப்போராட்டத்தில் அனைத்து கட்சி நிர்வாகிகள் மற்றும் சமூக ஆர்வலர்கள் கலந்து கொண்டு கண்டன உரையாற்றினார்கள். மேலும் கிராம பெரியோர்கள், பெண்கள் மற்றும் இளைஞர்கள் என நூற்றுக்கும் மேற்பட்டோர் இதில் கலந்து கொண்டனர்.
உயரப்பர அறக்கட்டளை தன்னார்வ தொண்டு நிறுவனம் துவக்க விழா தமிழ்ச்சங்கத்தில் நடைபெற்றது. உயரப்பர அறக்கட்டளை தன்னார்வ தொண்டு நிறுவனத்தின் துவக்க விழா தமிழ்ச்சங்க வளாகத்தில் நடைபெற்றது. எஸ்சி எஸ்டி congress கட்சி தலைவர் ஜெயபால் தலைமை தாங்கி congress கட்சி மாநில நிர்வாகி குமரன் முன்னிலை வகித்தார். சிறப்பு விருந்தினராக முன்னாள் முதலமைச்சர் நாராயணசாமி, congress சட்டமன்ற உறுப்பினர் வைத்தியநாதன் ஆகியோர் சிறப்புரையாற்றினர். மேலும் நிகழ்ச்சியில் congress கட்சி நிர்வாகிகள், பல்வேறு சமூக அமைப்பை சேர்ந்த நிர்வாகிகள் என பலரும் கலந்து கொண்டனர்.
மீண்டும் இன்றைய முக்கிய செய்திகள்.
புதுச்சேரியில் புத்தாண்டு கொண்டாட்டம். கடற்கரையில் ஆயிரக்கணக்கானோர் ஒன்று கூடி ஆட்டம் பாட்டத்துடன் கொண்டாட்டம். புத்தாண்டு கொண்டாட்டத்தில் போதையில் ரகளை, தட்டி கேட்ட மீனவரை கல்லால் அடித்துக் கொன்ற கும்பல். புத்தாண்டை ஒட்டி மணக்குள விநாயகர் ஆலயத்தில் குவிந்த பக்தர்கள் நீண்ட வரிசையில் நின்று விநாயகரை வழிபட்டு சென்றனர்.
இத்துடன் செய்திகள் நிறைவடைந்தன. செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள மூன் மீடியா வாட்ஸ்அப் சேனலுடன் இணைந்திருங்கள். வணக்கம்.